குவைத்துக்கு நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுல இருந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு அந்த நாட்டுக்கு நீங்கள் வேலைக்கு போகிற வரைக்கும் என்னென்ன பண்ணணும், எத்தனை நாள் ஆகும், எதை முதல்ல பண்ணணும், எதை கடைசியாக பண்ணணும், அதை ஷார்ட்டாக பண்ணி முடிக்கிறது எப்படி, இதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் நாங்கள் சொல்ல வரது உங்களுக்கு புரியறது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராசஸை உங்களால் சீக்கிரமாக பண்ணி முடிக்க முடியும். அதனால் இந்த வீடியோ ஓட்டி விட்டு பார்க்காம ஸ்கிப் பண்ணி பார்க்காம முழுசாக பாருங்கள். என் பேர் நந்தகுமார். வெளிநாட்டு வேலை சம்பந்தமாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குவைத் விசா ப்ராசஸை நீங்கள் அஞ்சே ஸ்டெப்பில் பண்ணலாம். ஷார்ட்டாக சொல்லணும்னா குவைத்துக்கு வேலைக்கு போகிறதுக்கான இன்டர்வியூ நீங்கள் செலெக்ஷன் ஆகிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் ப்ரீ மெடிக்கல் ஒன்று போட்டு கொடுக்கணும். ரெண்டாவது ஸ்டெப் உங்களுக்கு எலக்ட்ரானிக் விசா வந்ததும் அதை எடுத்துகிட்டு போய் காம்கா மெடிக்கல் போடணும். மூணாவது ஸ்டெப் பிசிசி எடுக்கணும். நாலாவது ஸ்டெப் உங்கள் டாக்குமெண்ட்ஸை பாம்பேக்கு அனுப்பிச்சு பாஸ்போர்ட்டில் ஸ்டாம்பிங் பண்ணணும். அஞ்சாவது ஸ்டெப் இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக குவைத்துக்கு போகிறதுக்காக ஃப்ளைட் டிக்கெட் போட்டு உங்கள் விசா வேலிடிட்டி முடியறதுக்குள்ளே குவைத்துக்குள்ளே நீங்கள் வேலைக்கு போகணும். அவ்வளோதான் குவைத் விசா ப்ராசஸ். இப்போ இந்த அஞ்சு ஸ்டெப்பையும் முறையாக எப்படி பண்ணுறது, ஃபெயிலியர் ஆகாமல் சீக்கிரமாக எப்படி பண்ணி முடிக்கிறது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இந்த எல்லா ஸ்டெப்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நீங்கள் குவைத்துக்கு வேலைக்கு போகிறதுக்கான இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீங்கன்னா உங்கள் பாஸ்போர்ட் வேலிடிட்டி குறைஞ்சது ரெண்டரை வருஷம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இருந்தால் தான் நீங்கள் செலெக்ஷன் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு குவைத்துக்கு விசா அப்ளை பண்ணால் விசா அப்ளை ஆகும். அப்படி இல்லைன்னா விசா அப்ளை ஆகாது. உங்கள் பாஸ்போர்ட் வேலிடிட்டி ரெண்டரை வருஷத்துக்கு கம்மியாக இருந்தால் ரெனியூவல் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ண போங்க. அப்படி இல்லைன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலெக்ஷன் ஆனதும் முதல் வேலையாக உங்கள் ட்ராவல்ஸில் பாஸ்போர்ட் ரெனியூவல் பண்ண டைம் கேட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பாஸ்போர்ட் ரெனியூவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விசா அப்ளை பண்ண கொடுங்க. இந்தியன் பாஸ்போர்ட்டோட வேலிடிட்டி பத்து வருஷம். அதில் குறைஞ்சது எட்டு வருஷம் ஆனால் மட்டும்தான் உங்களால் பாஸ்போர்ட் ரெனியூவல் அப்ளை பண்ண முடியும். எட்டு வருஷம் கம்ப்ளீட் ஆகாமல் ரெனியூவல் பண்ண முடியாது. ஒருவேளை அதுக்கு கீழே நீங்கள் பாஸ்போர்ட் ரெனியூவலுக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தால் நீங்கள் எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போகிறதுக்காக செலெக்ஷன் ஆகியிருக்கீங்களோ அந்த கம்பெனியில் ஆஃபர் லெட்டர் ப்ராப்பராக வாங்கி அதை பாஸ்போர்ட் ஆஃபீஸில் சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாஸ்போர்ட் ரெனியூவல் பண்ணி கொடுப்பாங்க. தேவைப்படுறவங்க இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது குவைத் விசா ப்ராசஸ்க்கான இந்த அஞ்சு ஸ்டெப்பை பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். குவைத்துக்கு வேலைக்கு போகிறதுக்கான இன்டர்வியூ நீங்கள் செலெக்ஷன் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஒரு ப்ரீ மெடிக்கல் சென்டர் போய் உங்கள் உடம்பை செக் பண்ணணும். இந்த ப்ரீ மெடிக்கல் எதுக்காக போட சொல்கிறாங்க, இது போடுறதுனால நமக்கு என்னென்ன நல்லது அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த ப்ரீ மெடிக்கல் சென்டரில் காம்கா மெடிக்கலில் என்னென்ன செக்கப் பண்ணுவாங்களோ அதில் முக்கால்வாசி செக்கப்பை பண்ணிடுவாங்க. உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கா, உங்கள் உடம்புல வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதே மாதிரி பரவக்கூடிய வியாதிகள் ஏதாவது உங்கள் உடம்புல இருக்கா அப்படின்றத செக் பண்ணி உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்றத உறுதிப்படுத்தி மெடிக்கல் ஃபிட் அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணுற ட்ராவல்ஸில் கொடுக்கணும். அந்த சர்டிஃபிகேட்டை அவங்க உங்கள் கம்பெனிக்கு மெயில் பண்ணுவாங்க. உங்கள் கம்பெனி அந்த சர்டிஃபிகேட்டை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பணம் செலவு பண்ணி எலக்ட்ரானிக் விசா எடுத்து அந்த விசாவை உங்கள் ட்ராவல்ஸ்க்கு அனுப்புவாங்க. இந்த எலக்ட்ரானிக் விசா இப்படி தான் இருக்கும். இந்த விசாவில் உங்கள் பேர், உங்கள் பாஸ்போர்ட் நம்பர், உங்களை எந்த வேலைக்கு எடுத்திருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ், உங்களுக்கு விசா கொடுத்தவங்களோட டீட்டெயில்ஸ், இது எல்லாமே பிரிண்ட் ஆகியிருக்கும்.
இந்த எலக்ட்ரானிக் விசா உங்கள் ட்ராவல்ஸ்க்கு வந்ததும் உங்கள் ட்ராவல்ஸ்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணி விசா வந்திருக்குன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்கள் உங்கள் ட்ராவல்ஸ்க்கு போனதும் செக்யூரிட்டி டெபாசிட்டாக ஒரு பேமெண்ட்டை வாங்கிட்டு உங்கள் கையில் உங்கள் ஒரிஜினல் பாஸ்போர்ட்டையும் உங்கள் விசாவோட கலர் காப்பியையும் கொடுப்பாங்க. இந்த பேமெண்ட் எதுக்காக வாங்குறாங்கன்னா உங்களுக்கு கொடுத்த விசாவுக்கும் ப்ளஸ் உங்கள் கையில் உங்கள் ஒரிஜினல் பாஸ்போர்ட்டை கொடுக்கறதுக்கும் தான். ஏன்னா பாஸ்போர்ட்டையும் விசாவையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ராசஸ் பண்ணாமல் போயிட்டோம்னா கொடுத்த விசாவுக்காக அவங்க கம்பெனியில் பதில் சொல்லணும். ஏன்னா கம்பெனி பணம் செலவு பண்ணி தான் நமக்கு விசா கொடுக்குறாங்க. அதனால தான் செக்யூரிட்டி டெபாசிட்டை அந்த பேமெண்ட்டை வாங்குவாங்க. ஓகே, இந்த எலக்ட்ரானிக் விசாவோட வேலிடிட்டி மொத்தம் தொண்ணூறு நாள். இந்த தொண்ணூறு நாளுக்குள்ளே மற்ற எல்லா ப்ராசஸையும் முடிச்சு நம்ம அந்த நாட்டுக்குள்ளே போயிருக்கணும். ஒருவேளை இந்த தொண்ணூறு நாளுக்குள்ளே நம்ம எல்லா ப்ராசஸையும் நம்மளால் பண்ணி முடிக்க முடியலன்னா விசா எக்ஸ்பைரி ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த விசாவை வச்சு நம்மளால் குவைத்துக்குள்ளே வேலைக்கு போக முடியாது. அடுத்து ரெண்டாவது ஸ்டெப் காம்கா மெடிக்கல். இந்த காம்கா மெடிக்கலை ஒரே நாளில் நீங்கள் போட்டுடலாம். மற்ற கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் காம்கா மெடிக்கல் போட்டதுக்கப்புறம் தான் விசாவே வரும். ஆனால் குவைத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எலக்ட்ரானிக் விசா வந்ததுக்கப்புறம் தான் காம்கா மெடிக்கலே போட முடியும். முக்கியமான விஷயம், இந்த எலக்ட்ரானிக் விசா உங்கள் கையில் கிடைச்ச அதிகபட்சம் மூணு நாளுக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக காம்கா மெடிக்கல் போட்டுருங்க. ஏன்னா மெடிக்கல் ஃபிட் ஆச்சுன்னா ஓகே. ஒருவேளை சளி அதிகமாக இருக்குது, இல்லைன்னா ஏதாவது ஒரு ரீடிங் அதிகமாக காட்டுது அப்படின்னு ரீசெக்கப் வர சொல்லிட்டாங்கன்னா ஏழு நாள் கழித்து மறுபடியும் ரீசெக்கப்புக்கு போகணும். அப்போ மறுபடியும் செக் பண்ணி பார்த்துட்டு சரியாக இருக்குன்ற பட்சத்தில் மெடிக்கல் ஃபிட் அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இந்த காம்கா மெடிக்கலை நீங்கள் லேட்டாக பண்ணீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு ரீசெக்கப் வந்தால் நீங்கள் செக்கப் போகிறதுக்கு டைமே இருக்காது. அதனால தான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயே காம்கா மெடிக்கல் போட சொல்கிறோம். முக்கியமான விஷயம், ஒருவேளை உங்களுக்கு காம்கா மெடிக்கல் அன்ஃபிட் ஆச்சுன்னா அதுக்கு மேலே உங்களால் குவைத் ப்ராசஸ் பண்ண முடியாது. இது வரைக்கும் நீங்கள் செலவு பண்ண எல்லா பணமும் வேஸ்ட் ஆகும். இந்த இடத்துல தான் உங்களுக்கு ப்ரீ மெடிக்கல் கை கொடுக்கும். ஏன்னா ப்ராசஸிங் ஸ்டார்ட் ஆகும்போதே நீங்கள் ப்ரீ மெடிக்கல் போடுவீங்க. நீங்கள் ப்ரீ மெடிக்கல் போடும்போதே உங்கள் உடம்புல ஏதாவது சின்ன பிரச்சனை இருந்ததுன்னா அது அப்போவே தெரிஞ்சிடும். அது சரி பண்ணக்கூடிய பிரச்சனையாக இருந்தால் அதை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விசாவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது சரி பண்ண முடியாத பிரச்சனையாக இருந்தால் அதோட ப்ராசஸை நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். இதனால் நமக்கு நிறைய பணம் லாஸ் ஆகுது. இந்த காரணத்தினால தான் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் ப்ரீ மெடிக்கல் போடுறது நமக்கு நல்லதுன்னு சொன்னேன். ஸோ ப்ரீ மெடிக்கல் போடுறது ரொம்ப முக்கியம். இந்த காம்கா மெடிக்கலை எதுக்காக போட சொல்கிறாங்க, எந்த இடத்துல போய் போடணும், எவ்வளோ செலவாகும், என்னென்ன செக்கப்லாம் பண்ணுவாங்க, மெடிக்கல் ஃபிட் ஆகிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் ஒரு தனி வீடியோவை ரெடி பண்ணி நம்ம N K international YouTube சேனலில் போட்டிருக்கோம். நம்ம சேனலில் சர்ச் பண்ணி பாருங்கள். மேலே ஐ கார்ட்லையும் கொடுக்குறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு அதையும் பார்த்துருங்க. அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து மூணாவது ஸ்டெப் பிசிசி. பிசிசினா போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்னு அர்த்தம். அதாவது அந்த விசால குறிப்பிட்டிருக்கிற நபர் நீங்கள் தான், உங்கள் மேலே எந்த தவறான வழக்கும் இல்லை அப்படின்னு வெரிஃபை பண்ணி உங்கள் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு கொடுக்குற சர்டிஃபிகேட்டோட பேர் தான் இந்த பிசிசி. குவைத்து போகிறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பிசிசி எடுக்கணும். இதை எப்படி எடுக்கணும்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு ப்ரௌசிங் சென்டர் போயிட்டு பிசிசி அப்ளை பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அவங்க உங்கள் டிஸ்ட்ரிக்டோட பாஸ்போர்ட் ஆஃபீஸில் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து கொடுப்பாங்க. உங்களுக்கு எந்த டேட்டில் அப்பாயின்மெண்ட் கிடச்சதோ அந்த டேட்டில் போய் அந்த அப்பாயின்மெண்ட்டை அட்டன் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நாலஞ்சு நாளில் உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த என்கொயரி வரும். என்கொயரி வந்ததும் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து உங்களை என்கொயரிக்கு கால் பண்ணி கூப்பிடுவாங்க.
அப்போ நீங்கள் உங்கள் ஸ்டேஷனுக்கு போய் அந்த விசால குறிப்பிட்டிருக்கிற நபர் நீங்கள் தான் அப்படின்னும், உங்கள் மேலே எந்த ஒரு வழக்கும் இல்லை அப்படின்றதையும் உறுதிப்படுத்தணும். உறுதிப்படுத்தினதும் இந்த ரிப்போர்ட் அவங்க பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிடுவாங்க. இது நடந்த ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளில் பிசிசி காப்பி உங்கள் வீட்டுக்கு போஸ்டலில் வந்துடும். இந்த பிசிசி எப்படி அப்ளை பண்ணுறது, பிசிசி எடுக்க போகும்பொழுது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு போகணும், பிசிசி எடுக்கும் பொழுது என்ன சொல்லணும், இந்த மாதிரி பிசிசி சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் ஒரு வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம NK International YouTube சேனலில் போட்டிருக்கோம். நம்ம சேனலை சர்ச் பண்ணி பாருங்கள். மேலே ஐ கார்ட்லையும் கொடுக்குறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு அதையும் பார்த்துருங்க. இந்த பிசிசி ப்ராசஸ் முடிய மொத்தமாக பதினஞ்சுலேருந்து இருபது நாள் ஆகும். அடுத்து நாலாவது ஸ்டெப் ஸ்டாம்பிங். இந்த பிசிசி முடிஞ்சதும் உங்களுடைய original passport, original GAMCA medical report, original P C C, உங்கள் ஆதார் கார்டு காப்பி, உங்கள் எலக்ட்ரானிக் விசாவோட colour copy, passport size photo white colour பேக்ரவுண்டில் ஒரு அஞ்சு, இது எல்லாத்தையும் உங்கள் ட்ராவல்ஸில் நீங்கள் சப்மிட் பண்ணணும். அப்படி நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னா நீங்கள் கொடுத்த எல்லா டாக்குமெண்ட்ஸையும் அவங்க பாம்பேக்கு ஸ்டாம்பிங்க்கு அனுப்புவாங்க. இப்படி அனுப்புனதும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே உங்கள் பாஸ்போர்ட்டில் குவைத்து போகிறதுக்கான விசா ஸ்டாம்பிங் ஆகி உங்கள் ட்ராவல்ஸ்க்கு வந்துடும். அடுத்து அஞ்சாவது ஸ்டெப் ஃப்ளைட் டிக்கெட். ஸ்டாம்பிங் ஆகி வந்ததும் குவைத் போகிறதுக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு உங்கள் விசா எக்ஸ்பைரி ஆகிறதுக்குள்ளே நீங்கள் குவைத்துக்குள்ளே போகணும். இந்த அஞ்சு ஸ்டெப்பும் தான் குவைத்துக்கு நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கான மொத்த ப்ராசஸ். இது எல்லாத்தையும் உங்களுக்கு எலக்ட்ரானிக் விசா வந்த அதிகபட்சம் தொண்ணூறு நாளுக்குள்ளே நீங்கள் செஞ்சு முடிக்கணும். ஓகே, இந்த மொத்த ப்ராசஸும் முடிகிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு பார்க்கலாம். நீங்கள் ப்ரீமெடிக்கல் போட்டு கொடுத்து எலக்ட்ரானிக் விசா வரதுக்கு இருபதுலேருந்து நாற்பது நாள், காம்கா மெடிக்கல் போடுறதுக்கு ஒரு நாள், பிசிசி போட்டு அந்த காப்பி உங்கள் கையில் கிடைக்கிறதுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது நாள், ஸ்டாம்பிங் ஆகி வர்றதுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது நாள், நீங்கள் டிக்கெட் போட்டு போகிறதுக்கு ஒரு ஏழு நாள். ஆக மொத்தம் இந்த ப்ராசஸ் மொத்தமாக முடிகிறதுக்கு அறுபதுலேருந்து தொண்ணூறு நாள் செலவாகும். இந்த மொத்த ப்ராசஸையும் நீங்கள் நினச்சா ஒரு அறுபது நாளுக்குள்ளேயும் பண்ணி முடிக்கலாம். அது எப்படின்னு தெரியணுமா? அது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எங்களை பற்றி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். என் பேர் நந்தகுமார். எங்கள் ட்ராவல்ஸ் பேர் NK International. இது திருச்சியில் இருக்குது. நாங்கள் கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கிற வெரி குட் கம்பெனிஸில் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் எந்த விதமான அட்வான்ஸ் அமௌண்ட்டும் வாங்குறது கிடையாது. எல்லா பேமெண்ட்டும் விசா வந்ததுக்கு அப்புறம் தான். உங்களுக்கு கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு சேஃபாக வேலைக்கு போகணுன்ற ஐடியா இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை கைட் பண்ணுறோம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி எங்கள் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாங்கள் தினமும் எங்கெங்கே வேகன்சி இருக்குன்ற ஜாப் அப்டேட்டை நம்ம வாட்ஸ்அப் சேனலில் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இல்லைனா எங்கள் ஆஃபீஸ் நம்பருக்கு நேரடியாக கால் பண்ணுங்க. ஓகே, இந்த மொத்த ப்ராசஸையும் அறுபது நாளில் முடிக்கிறது எப்படின்னா, நீங்கள் ப்ரீமெடிக்கல் போட்ட உடனேயே உங்கள் ட்ராவல்ஸில் அவங்க கேட்குற செக்யூரிட்டி டெபாசிட் அமௌண்ட்டை பே பண்ணி விசா வரதுக்கு முன்னாடியே உங்கள் பாஸ்போர்ட்டை உங்கள் கையில் வாங்கிடுங்க. அப்படி வாங்கிட்டு அப்போவே பிசிசி அப்ளை செஞ்சு பிசிசி ப்ராசஸிங் முடிச்சிடுங்க. ஏன்னா பிசிசி அப்ளை பண்ணுறதுக்கு உங்கள் ஒரிஜினல் பாஸ்போர்ட் கேட்பாங்க.
இப்படி முன்னாடியே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான எலக்ட்ரானிக் விசா வரதுக்குள்ள உங்கள் கைக்கு பிசிசி வந்துடும். இதனால் உங்களுக்கு ஒரு இருபது நாள் மிச்சமாகும். எலக்ட்ரானிக் விசா வந்ததுக்கு அப்புறமா காம்கா மெடிக்கலும் ஸ்டாம்பிங்கும் பண்ணிடுங்க. இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக ப்ராசஸ் முடியும். தேவைப்படுறவங்க இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன எல்லாமே ஒரு டிராவல்ஸ் மூலமாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி நீங்கள் குவைத்துக்கு வேலைக்கு போகிறதுக்கான ப்ராசஸ். ஒருவேளை உங்களுக்கு குவைத்தில் இருந்து உங்கள் ரிலேஷன் மூலமாகவோ இல்லை உங்கள் பழைய கம்பெனியில இருந்தோ உங்களுக்கு எலக்ட்ரானிக் விசா வந்திருக்குன்னா அதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியலன்னா எங்கள் ஆஃபீஸ் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு நல்ல மெடிக்கல் சென்டராக புக் பண்ணி கொடுத்து மெடிக்கல் ஃபிட் ஆகிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் சொல்லி கொடுத்து உங்கள் பாஸ்போர்ட்டை ஸ்டாம்பிங் பண்ணி குவைத் போகிறதுக்கு உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டும் போட்டு தரோம். இது எல்லாத்தையும் குறைஞ்ச செலவில் பண்ணித்தரோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களை கைட் பண்ணுறோம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதத்தில் நடைமுறையில் இருக்கிறது. எதிர்காலத்தில் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்ஸ் கரண்ட்டில் இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. பெரிய சேஞ்சஸ் எதுவும் இருக்காது. ஒருவேளை சேஞ்சஸ் இருந்தாலும் சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் இருக்கும். மற்ற நாட்டை கம்பேர் பண்ணும்போது குவைத் ப்ராசஸ் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அப்படி இருந்தும் குவைத்துக்கு ஏன் அதிகப்படியான ஆட்கள் வேலைக்கு போக விரும்புகிறாங்கன்னு தெரியுமா? உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டோட பண மதிப்பை விட குவைத்தோட பண மதிப்பு தான் அதிகம். மணி வேல்யூவில் உலகத்திலேயே குவைத்து தான் நம்பர் ஒன்னாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் இன்னைக்கு தேதிக்கு ஒரு குவைத் தினார் இந்திய மதிப்புக்கு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் வருது. அதனால தான் குவைத்துக்கு வேலைக்கு போகிற நிறைய பேர் அங்கே கிடைக்கிற டிப்ஸை தன்னோட செலவுக்கு வச்சுக்கிட்டு வாங்குற சம்பளத்தை அப்படியே வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இந்த காரணத்துக்காகவே நிறைய பேர் குவைத்துக்கு வேலைக்கு போக விரும்புவாங்க. நம்ம சென்னை சைஸுக்கு தான் மொத்த குவைத் நாடே இருந்தாலும் எல்லா வசதி வாய்ப்புகளும் நிறைஞ்ச ஒரு அழகான நாடு குவைத். குவைத்துக்கு விசா ப்ராசஸ் பண்ண தெரியாமல் நிறைய பேர் சிரமப்படுறதை நாங்கள் பார்த்தோம். அதனால தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு இந்த வீடியோவை நாங்கள் ரெடி பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய லைக் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணாதான் நாங்கள் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வெளிநாட்டு வேலை சம்பந்தமாக நாங்கள் போடுற வீடியோக்களை பார்த்து உங்களுடைய அப்ராட் நாலேஜை டெவலப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை வெளிநாட்டு வேலை தேடுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.